ரங்கசாமி ரசாமிாங்கம்மா விழுந்துட்டீங்களே பாதுகாப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அதாவது புதுவை ரங்கசாமி எல்லாம் நம்ம ஊர் வாசனை விட ஆளுக்கே அவ்வளவு பயந்து பேசிட்டு இருக்கீங்க பாருங்க அதுல இன்னொன்னு என்ன சொல்றீங்க பதினாறு தீர்மானங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்க யார் ஒப்புதல் கொடுக்கல ஏன் ஒப்புதல் கொடுக்கல அந்த ஒப்புதல் கொடுக்க அதவங்களை எதிர்த்து பேச முடியுதா அப்புறம் ரெண்டாவது என்ன சொன்னீங்க ஒரு அமைச்சர் ஊழலுக்காக பதவி நீக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க யார் அந்த அமைச்சர் அந்த அமைச்சர் பேர் என்ன என்ன ஊழல் செஞ்சாரு அப்படி எதுவுமே பேசலையே நீங்க அப்புறம் இன்னொருத்தரை வந்து ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க அமைச்சரா இலாக்காவே இல்லை அப்படின்னா அவரை ஏன் இலாக்கா இல்லாம வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சொல்லவே இல்லை அப்புறம் நிதி பகிர்வு அது வந்து பாண்டிச்சேரி கொடுக்கவே இல்லை அப்படின்னு அதுக்கு யாரு காரணம் இப்படி எதுக்குமே யார் காரணம் யார் ஊழல் செஞ்சா அப்படின்னு எதுவுமே பேச முடியல ஏன் பேச முடியலன்னா நரேந்திர மோடிக்கு டைரக்ட் கண்ட்ரோல்ல அந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு அதை பேசினா நரேந்திர மோடி கோவப்படுவேன் அப்ப இவ்வளவு பயத்தை வச்சுட்டு எதுக்கு வந்து உங்களுக்கு உள்ள பெரிய வீராப்பு பேச்சு ஆனா இதெல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டு கடைசியில பார்க்கிங் இல்லை பாப்கார்ன் இல்லை இதுக்கெல்லாம் காரணம் திமுக இதெல்லாம் ரொம்ப எப்படி இருந்துச்சு அருணாச்சலம் படத்துல ரஜினி செந்தில வேஷம் கட்டி கூட்டு வந்து செந்தில் பிரச்சாரம் பேசுவார் தெரியுமா தமிழ் தான் என் மூச்சு தமிழ் தான் என் வாச்சு அதனால எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு காமெடியா அந்த அளவுக்கு கேவலமா இருந்துச்சு விஜய் அமித்ஷாக்கு இவ்வளவு பயந்து உங்க கட்சியை அடமானம் வச்சு கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கீங்க அதனால உங்களுடைய ரசிகர்கள் கூட உங்களுடைய இந்த பேச்சை ரசிச்சிருக்க மாட்டாங்க விஜய் நன்றி